அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா erode மாவட்டம் karunkalpalayam கலப்பின மாட்டு சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த வாரம் சந்தை நிலவரங்களை நம்ம வீடியோ பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இந்த மாடு பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஈத்து மாடுங்க. பல்லு வந்து கடைமுளைப்புன்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த மாடு வந்துட்டு ரெண்டாவது ஈத்து தான், நல்ல பெருங்கூட்டு மாடுங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கு பார்த்திங்கன்னா மூணு ஸ்டேட்லேருந்து வியாபாரிகள் விலை பேசினாங்க. அதாவது ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா தமிழ்நாடு, அப்புறம் ஆந்திரா, அப்புறம் கேரளாக்காரவங்க மூணு பேர் பேசியிருந்தாங்க. மூணு பேர்த்தில் பார்த்திங்கன்னா வியாபாரம் இன்னும் படியாமல் நிற்கிது. எம் தொண்ணூறாயிரரூவா சொல்லாங்க சொன்னாங்க. கடைசியில் பார்த்திங்கன்னா விலை படியாமல் தான் நின்றுட்டுருக்கு. மாடு பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு டு பதினஞ்சு டு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறக்கும் இந்த மாடு. பால் கறக்கும். நல்ல பெருமாடு, நல்ல குணத்தில் இருக்குது. இந்த மாடு பார்த்திங்கன்னா நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. மடியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பூ மடி தான். நம்ம தொட்டு பார்த்தோம், எல்லாமே சூப்பராக இருக்குது இந்த மாடு. பாருங்கள், இப்போ விலை பேசிகிட்ருக்காங்க. இவங்க பாருங்கள், கேரளாக்காரவங்க விலை பேசிகிட்ருக்காங்க. தமிழ்நாடுக்காரவங்க பேசி முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து கேரளாக்காரவங்க விலை பேசிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு விலை படியில், விலை படியாமல் நின்றுட்டுருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆந்திராக்காரவங்க வந்து விலை பேசிகிட்ருக்காங்க. இப்போ வந்து விலை பேசிகிட்டு தான் இருக்காங்க. மாடு வந்து சந்தையிலேயே எல்லா மாடும் இந்த மாடை விட போட்டி போட்டுகிட்டே தான் இருந்தாங்க. மாடு வந்து நல்ல சூப்பர் மாடு. பிரதர், இங்கே பாருங்கள், அவங்க வாங்கிட்டாங்க. ஆந்திராக்காரவங்க வந்து அதை மாட்டை வாங்கிட்டாங்க. இங்கே பாருங்கள், கடைசியில் பார்த்திங்கன்னா ஆந்திராக்காரவங்களுக்கு விலை முடித்து எண்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு விலை முடித்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அண்ணா, இது மாடு உங்களுக்கு தான்? என்ன விலைண்ணா?
எண்பத்தஞ்சு.
எண்பத்தஞ்சா? கன்று என்ன கன்று போட்டிருக்கு?
கலங்கண்ணு.
காளைக்கண்ணா? இந்த பொங்கல் முடிஞ்சு பார்த்திங்கன்னா karunkalpalayam மாட்டுச்சந்தையில் மாடுகள் ஓரளவுக்கு வந்திருக்கு. ஆனால் வியாபாரிகள் கொஞ்சம் வரவு கொஞ்சம் கம்மி இருக்குது. ஆனால் மாடுகளை ஓரளவுக்கு விற்றுருச்சுங்க மா நிறைய மாடுகள். ஆனால் அந்த ரெண்டு மாடு இருக்குல்ல, இந்த மாதிரி ரெண்டு மாடு என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
இந்த ரெண்டு மாடுங்களா?
இந்த மாடு என்ன விலை சொல்கிறீங்க?
இந்த மாடு அறுபத்தஞ்சு ரூபா சொல்லுது.
பல்லுங்க?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. தலையுதா?
ஆமாம்.
இதுங்கண்ணா?
இது ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
இது ஐம்பத்தஞ்சு. ஓகேண்ணா.
இது பாருங்கள், hf மாடுல கொஞ்சம் அளவான மாடு. அண்ணா, இந்த மாடு என்ன கண்ணு மாடா என்ன சென மாடா?
சென மாடு சென மாடு.
சென மாடு. என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
எழுபத்தஞ்சி ரூபா சொல்லுது.
எழுபத்தஞ்சு. பல்லுங்க தலையத்தா?
ரெண்டாயிரத்து
ரெண்டாவது ஈத்து. இது பால் எவ்வளோங்கண்ணா வரும்?
பாஞ்சு லிட்டரு வரும்.
பதினஞ்சு லிட்டர் வருமா? இந்த மாடும் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா சொல்லியிருந்தாங்க. ஒரு பதினெட்டு லிட்ரு வரைக்கும் பால் வரும்னு தான் சொல்லியிருந்தாங்க. அண்ணன் பாருங்கள், மாடு கொண்டாந்துருக்காரு. அதாவது கிராஸ் மாடு தான். இந்த மாடு வந்து கொஞ்சம் விலை பட்ஜெட் கம்மியில் இருக்கும். அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா, இந்த மாடு என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
எழுபது ரூபா சொல்கிறேன்.
எவ்வளோண்ணா?
எழுபதாயிரம்.
எழுபதாயிரரூபா. பல்லுங்கண்ணா?
ரெண்டு பல்லு.
தலையுத்தா?
ஆ, தலையீத்து.
இது பால் என்னண்ணா வரும்?
மூணு லிட்டர் கிடக்கும்.
எ எவ்வளோண்ணா?
மூணு லிட்டரு.
ஒரு நே ஒரு நேரத்துக்கு மூணு, ரெண்டு நேரத்துக்கு ஆறு லிட்ரு.
மூணு லிட்டரு. ஆறு லிட்டரு.
நீங்கள் கரெக்டாக சொல்லுவீங்களாட்டுக்கு என்னண்ணா? சரிண்ணா சரிண்ணா. ஒரு நாளைக்கு ஆறு லிட்ரு தான் கறக்குமா?
ஆறு லிட்டரு தான்.
சரிண்ணா சரிண்ணா. இது வந்து ஜெர்சி கிராஸு.
ஆமாம்.
சரிண்ணா. ஓகே. விலை ஃபைனலாக என்னென்ன கொடுக்கலாம்?
இல்லைன்னா ஒரு அறுபத்தஞ்சு ரூபா.
அறுபத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம். சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
விஜயமங்கலம் மேற்கூர்.
சரிண்ணா. ஓகே. அண்ணா, karunkalpalayam த்தில் அதாவது மாடுகள் வந்தப்போ அதிகமாக இருந்த மாதிரி தெரிஞ்சுங்க. அதே மாதிரி டக்கு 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 டக்குன்னு எல்லாமே வாங்கிட்டாங்க. மாடுகள் நிறையா மாடுகள் விற்பனை ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சந்தையில் நிறையா மாடுகள் வந்து விற்பனை ஆயிடுச்சு. நிறையா மாடு வந்து விலை பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், அந்த மாடெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாடுக்கு மடியெல்லாம் தொங்கு மடிங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஈத்து மாடுங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா சொல்லியிருந்தாங்க. விலை வந்து அனுசரித்து தருவேன்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், மாடுகள்லாம் வந்து இன்றைக்கி வந்து முக்கால்வாசி மாடுகள் வந்து விற்பனை ஆயிடுச்சுங்க. நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் விற்பனை ஆயிடுச்சு. பாருங்கள், இன்னும் மாடுகள் நின்றுட்டுருக்கு. இதெல்லாம் வந்துட்டு விலை பேசிகிட்ருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெளி மாநிலத்து வியாபாரிகள் வந்து கொஞ்சம் கம்மி தான். அதனால் வந்து தமிழ்நாட்டு வியாபாரிகள் தான் அதிகம் வந்திருந்தாங்க. அவங்களெலாம் பார்த்திங்கன்னா விலை வந்து கொஞ்சம் அனுசரித்து வாங்கிட்டு போயிருந்தாங்க. ஏன்னா வெளி மாநிலத்து வியாபாரிகள் கொஞ்சம் அதிகமாக வந்தால் தான் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி டைமில் நம்ம வாங்கிட்டோம்னா விலை கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும் இன்றைக்கெலாம். இந்த ரெண்டு மாடும் பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் ஒரு லட்ச ரூபா சொல்லியிருந்தாங்க ஃபைனலாக.
இங்கே பாருங்கள், மாடு சந்தையிலேயே பயங்கர ஹைட்டு வெயிட்டுமா இருக்குது மாடு. பெரிய மாடுங்க, கிராஸ் மாடு தான். நல்ல பல்காக இருக்குது மாடு. இங்கே பாருங்கள், எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. ஆனால் இது பல்லு எத்தனைங்கண்ணா?
பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துச்சு. ரெண்டாவது ஈத்து மாடா?
மூணாம் நீத்து.
மூணாவது ஈத்து மாடு. எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறீங்க. என்ன விலை வரைக்கும் நான் கேட்குறாங்க? எண்பது ரூபாய் கேட்குறாங்க. அப்பா, பயங்கர பல்க்குங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா தலையீத்து நாலு பல்லுங்க. நல்ல பெருங்கூட்டு இருக்கும். ஒரு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். இந்த மாடு வந்து எழுபத்தி ரெண்டாயிரரூவா சொன்னாங்க. அனுசரித்து அப்புறம் அறுபத்தஞ்சாயிரரூவாய்க்கு தரேன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் விலை முடியாமல் தான் பேசிகிட்டு இருந்தாங்க, விலை பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா தலையீத்து மாடுங்க. பல்லு வந்து ரெண்டு பல்லு தான். நல்ல பெருங்கூட்டு வர்க்கம் மாடு. நல்ல அதாவது பியூர் hf ல இருக்குது. நல்ல பேட்ச்லேயும் இருக்குங்க. இந்த மாடு வந்து எழுபத்தஞ்சாயிரரூவா சொல்லியிருந்தாங்க. விலை வந்து முன்ன பின்ன அனுசரித்து தரேன்னு தான் சொல்லியிருந்தாங்க. பிரதர், இந்த மாடு பாருங்கள். மாடு வந்து காளைக்கன்று, நேற்று நைட்டு தான் கன்று போட்டிருக்கு. இங்கே பாருங்கள், மாடு வந்து எழுபதாயிரரூவா எழுபத்தி ரெண்டாயிரரூவா சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த மாடு வந்துட்டு நேற்று போட்ட கன்றுங்களாமா.
இங்கே பாருங்க.
கன்று வந்து கெடேரி கன்று. ஃபைனலாக பார்த்திங்கன்னா ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு விலை முடிஞ்சுங்க மாடு. நல்லா சூப்பர் மாடு. ஒரு பதினஞ்சு லிட்ரு தாராளமாக கறக்கும். அவ்வளோ பெரிய மாடு. நல்லா சூப்பர் மாடு தான். மடி தோகையெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இந்த மாடு பாருங்கள், பெரிய மாடு. ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா சொல்கிறாங்க. பால் வந்து ஒரு பதினெட்டு லிட்ரு வருங்கிறாங்க. கன்று வந்து இந்த கிடேரி கன்றுங்க. மாடு நல்ல பல்கான மாடு. karunkalpalayam த்தில் பார்த்திங்கன்னா வியாபாரம் நல்ல வியாபாரம் ஆயிருக்கு. பாருங்கள், மாடு எல்லாமே நிறைய காலி ஆயிடுச்சு. நிறைய மாடுகள் விற்பனை ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் சந்தைக்கு வந்து மாடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சந்தையோட நிலவரம் எப்படி இருக்குது அந்த மாதிரி பார்த்துட்டு நீங்கள் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்குங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக விற்றுட்ருக்கோம். மாடு கொஞ்சம் அதிக விலையில தான் விற்கும். கொஞ்சம் நம்ம டைம் கொடுத்து எடுத்தோம்னா கொஞ்சம் குறைஞ்ச விலையில் எடுக்கலாம். மாடுகள்லாம் பாருங்கள், நிறைய மாடுகள் இப்போ இருக்குது. நிறைய மாடுகள் நூற்றுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் விற்பனை ஆயிடுச்சு இப்போ.
நிறைய நண்பர்கள் சொல்கிறாங்க karunkalpalayam த்தில் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது அப்படின்ட்டு. அப்படி இல்லைங்க, உங்களுக்கு என்னென்ன விலைக்குல வேணுமோ அந்தந்த விலையிலெல்லாம் நீங்கள் தேர்வு செஞ்சு எடுக்கலாம். மாடுகள் பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து கன்று மாடுகள் இருக்குங்க. முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து ஒன்றரை லட்ச ரூபா வரைக்குமே மாடுகள் தாராளமாக இங்கே வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் நம்ம தேர்வு செஞ்சு எடுக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம கறவை வந்து எப்படி வேணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணி தான் எடுக்கணும் மாடை. இந்த மாடெல்லாம் பாருங்கள், அறுபத்தஞ்சாயிரரூவா சொன்னாங்க. மாடு நல்லா சூப்பர் மாடுங்க. பார்த்திங்கன்னா அது ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் கறக்கும் அந்த மாடு. இந்த மாடு பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஈத்து மாடு. விலை வந்து அறுபதாயிரரூவா சொன்னாங்க. அப்புறம் அனுசரித்து தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்ருக்க அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.